Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ். இன்றைக்கி வந்து நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை வந்து பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து தக்காளி ஒரு கிலோ வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இன்றைக்கி வந்து தக்காளியோட விலை வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறவங்க எல்லாருக்குமே have a nice day.